ThalapathyVijay அவர்களோட படம் the greatest of all time, அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஷோ, அதான் நைட் ஷோ வந்து JasonSanjay ThalapathyVijay அவர்களோட பையன் வந்து ThalapathyVijay அவர்களோட புது லக்ஸஸ் கார் எடுத்துட்டு போயிருக்காருன்னு வந்து சொல்லலாம். எந்த தேட்டருக்கு போனாரு, படத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி ரிவ்யூ கொடுத்தாருன்னு டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். சென்னை ரோகிணி தேட்டர்ல தான் படத்தை வந்து பார்த்துருக்காருன்னு வந்து சொல்லலாம். பார்த்துட்டு செம ஒரு கூஸ் பம்ப்ஸா பார்த்தீங்கன்னா கார்ல உட்காந்துக்கிட்டே அந்த ஒரு ரிவ்யூவை வந்து கொடுத்த ஒரு அப்லோடு வந்து பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு தளபதி விஜய் ரசிகர்கள் வந்து சத்தியமா வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டோம் தான் வந்து சொல்லணும். அப்படி படம் எந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலோ அதோட ஒரு படி மேல பாத்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட சன் JasonSanjay பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ கொடுத்தது தான். அப்பா மிகப்பெரிய ஒரு சம்பவமே வந்து படத்துல வந்து பண்ணியிருக்கீங்க. ஆனா எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா இனி நீங்க ஒரே ஒரே படம் தான் வந்து பண்ண போறீங்க. அது எனக்கு மட்டும் வருத்தம் கிடையாது, உங்க ரசிகர்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வருத்தம். நீங்க மீண்டும் மீண்டும் படம் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டை நான் வந்து வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வந்து பண்ணியிருக்காருன்னு வந்து சொல்லலாம். ஜேசன் சஞ்சயோட ரிவ்யூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம படத்தை வந்து பார்க்க போயிருக்காரு, இது எவ்வளவு பெரிய ஒரு ஸ்பெஷல் தளபதி விஜய் ஃபேன்ஸ்.